சண்டி ஹோமம் என்றால் எழுநூறு மந்திரங்கள். அதுக்கு நவாக்ஷரி மந்திரம் ரொம்ப உபதேசம் வாங்கி கொண்டு தான் அதை படிக்கணும். அப்போ இந்த எழுநூறு மந்திரங்களை நாம் கணக்கெடுத்து பார்த்தோமே ஆனால் பதிமூணு அத்தியாயங்கள் அதில் அடக்கமாக இருக்குது. பதிமூணு அத்தியாயங்கள்னாக்க அது வந்து ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம்ங்கிற கணக்கில் இந்த பதிமூன்று அத்தியாயங்களையும் ரிஷிகள் கூறியிருக்கிறார்கள். அதற்கப்புறமா அதற்கு முன்பாக சித்த குஞ்சிகா ஸ்தோத்திரம், கவச்சம், அர்கலம், கீலகம், சாபோத்தார மந்திரம்னு ஐந்து பகுதிகளாக கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து அதர்வண வேத துல்லியமாக அமைத்து கொடுத்து அந்த பூஜா விதிகளை வைதிக தாந்திரிக விதி பிரகாரமாக நமக்கு அமைத்திருக்கிறார். இப்போ வேதம், ஒரு வேதம் படிப்பதற்கு நமக்கு எட்டு வருஷம் தேவைப்படுறது. அப்போ நாலு வேதத்துக்கு எத்தனை வருஷம் நாமளே கணக்கு பண்ணணும். ஆனால் இந்த தேவி மகாத்மியத்தை நான்கு வேத சாரங்களாக அதை அடக்கி நம்ம நமக்கு எப்போ பார்த்தாலும் ஆனந்தத்தை கொடுக்கணும். இப்போ எல்லாமே எல்லாரும் ஏதோ ஒரு கஷ்டம்னா ஜோசியர்கள்ட்ட போகிறோம். அந்த உக்ரமான கிரக பீடைகள்லாம் நம்மளை பாதிக்கக்கூடாது, தாரித்ரிய தோஷங்கள் நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது, அதே மாதிரி உறவு நலன்களில் சீர்கேடு இருக்கக்கூடாது. அந்த ஆராதிதா சைவ நிர்ணாம் போக ஸ்வர்க அபவர்கதா இருக்கும் பொழுதும் நான் ஆனந்தமாக இருக்கணும், நான் விடுபடும் பொழுதும் பேரானந்தத்தை அடையணுங்கிறதுக்காக நான்கு வேத சாரங்களை உள்ளடக்கிய ஹோமந்தான் இந்த சண்டி ஹோமம். அது இந்த இடத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதலே நடைபெற்று வருகிறது.